ஹிந்தி biggboss சீசன் 18ல் நம்ம ஸ்ருதிகாவுடைய கேம் பிளே வேறு லெவலில் இருந்தது. அவ்வளோ ஒரு போல்டு, அவ்வளோ ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு பிளேயர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக 95 டேஸ்லாம் கழித்து போயிட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம ஸ்ருதிகாவுடைய ஃப்ரெண்ட்ஸ், செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே நம்ம ஸ்ருதிகாக்காக ஓட் கேட்டு வந்து பேசியிருந்தாங்க. Because நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பொண்ணு பாம்பே வரைக்கும் போயிருக்காங்க, ரொம்பவே ஸ்ட்ராங் பிளேயர் கூட, அங்கே எல்லாரையுமே வந்து டிஃபீட் பண்ணி வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த வாரம் எப்படியாவது நம்ம ஸ்ருதிகாவை வந்து ஜெயிக்க வச்சிடணும்னு சொல்லக்குள்ள நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம், ஓட்டிங் ப்ராசஸே வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது, எங்களால் ஸ்ருதிகாவுக்கு ஓட் போடவே முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இப்போ யார் இந்த வாரம் எவிக்ட் ஆனாங்க அப்படின்ற ஒரு செய்தியை கேட்டு எல்லோருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டோம். ஆமாங்க, நம்ம ஸ்ருதிகா அவர்கள் தான் இந்த வாரம் வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் கேட்டு ரசிகர்கள் எல்லாருமே டோட்டலி அப்செட். ஏன்னா இவங்க வந்து எப்படியாவது டைட்டில் வின் பண்ணிடணும், இல்லாட்டி ஃபினாலே ஸ்டேஜுக்காவது போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் ரொம்பவே வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எல்லாமே போராடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்ருதிகா எவிக்ட் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிட்டாங்க, ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.